போக்குவரத்து துறை சார்பில் சென்னை தீவுத்திடல் வளாகத்தில் நடைபெற்ற விழாவில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்காக புதிதாக கொள்முதல் செய்யப்பட்ட அதிநவீன பல அச்சுகள் கொண்ட குளிர்சாதன சொகுசு பேருந்துகளின் இயக்கத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு. மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் அந்த பேருந்துகளை நேரில் பார்வையிட்டு அவற்றின் வசதிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு அரசின் போக்குவரத்து துறையின் கீழ் செயல்படும் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு 34 கோடி 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கொள்முதல் செய்யப்பட்ட 20 அதிநவீன வால்வோ பல அச்சுகள் கொண்ட குளிர்சாதன சொகுசு பேருந்துகள் இந்த விழாவில் மக்கள் சேவைக்காக அர்ப்பணிக்கப்பட்டன. பயணிகளுக்கு விமான பயணத்துக்கு இணையான உயர்தரமான சொகுசு வசதிகளை வழங்கும் வகையில் இந்த பேருந்துகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நீண்ட தூர பயணங்களை எளிதாகவும் வசதியாகவும் மாற்றும் நோக்குடன் உருவாக்கப்பட்ட இந்த நவீன பேருந்துகள் அரசு போக்குவரத்து சேவையை மேலும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் வகையில் அமைந்துள்ளன. தனியார் சொகுசு பேருந்துகளுக்கு மாற்றாக பொதுமக்களுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் உயர்தர சேவையை வழங்கும் வகையில் இந்த பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. பயண கட்டணம் கிலோமீட்டருக்கு ₹1.70 என்ற வீதத்தில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சென்னை முதல் மதுரை, சென்னை முதல் நெல்லை, சென்னை முதல் சேலம், கோவை முதல் சென்னை, சென்னை முதல் திருப்பூர், திருச்சி முதல் சென்னை உள்ளிட்ட முக்கிய வழித்தடங்களில் இந்த பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. மேலும் ஓசூர் வழியில் பெங்களூரு உள்ளிட்ட முக்கிய நகரங்களுக்கும் இந்த அதிநவீன பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு தனித்துவமான சீருடைகள் வழங்கப்பட்டுள்ளதுடன் பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் வசதியை முதன்மைப்படுத்தும் பல நவீன அம்சங்களும் இதில் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய முயற்சி தமிழ்நாடு அரசின் பொது போக்குவரத்து துறையை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு செல்லும் ஒரு முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுகிறது. ஓசூரின் ஒவ்வொரு செய்திகளையும் அப்டேட்டும் உங்கள் மொபைலுக்கு நேரடியாக பெற இப்போதே Hosur news and updates சேனலை ஃபாலோ செய்யுங்கள்.